கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட செப்டம்பர் மாதம் 30ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த அருமையான செப்டம்பர் மாதம் முழுவதும் நம்மை நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அருமையாய் வழிநடத்தி காத்து வருகிறார். அதற்காக அவருடைய பாதத்திலே விழுந்து நன்றி செலுத்துவோம். இந்த மாதம் முழுவதும் கடவுள் நமக்கு செய்த எல்லா நன்மைகளையும் எண்ணி இந்த நாளிலே அவருக்கு நன்றி செலுத்துவோம். பிறக்கிருக்கிற புதிய மாதம் நமக்கு இன்னும் மேன்மையான ஆசீர்வாதங்களை கொடுக்க நம்மை தாழ்த்தி அவருடைய பாதங்களிலே அர்ப்பணிப்போம். ஆமேன். இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை யோவான் நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கொடிகள். ஆமேன். இயேசு மகாராஜா இந்த திராட்சை செடியை குறித்து, திராட்சை கொடியை குறித்து அதிகமான இடங்களிலே உவமைகளாக நமக்கு சொல்லியிருக்கிறார். திராட்சை செடியாக இயேசு மகாராஜா இருக்கும் பொழுது நாம் அவரை சார்ந்து அவர் வழியாக நம்முடைய வளர்ச்சி இருந்தால் நாம் அவருடைய கொடிகளாய் இருப்போம், அவருடைய பிள்ளைகளாய் இருப்போம், அவருக்கு சாட்சிகளாய் இருப்போம். இதைத்தான் இயேசு மகாராஜா விரும்புகிறார். எப்பேற்பட்ட பாடுகள் வந்தாலும், பிரச்சனைகள் வந்தாலும், பலவீனங்கள் வந்தாலும் என்னுடைய இயேசு மகாராஜாவின் கரங்களை பிடித்து கொண்டுதான் நான் இருப்பேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இயேசு மகாராஜாவை நான் மறுதளிக்க மாட்டேன். அவரே என்னுடைய திராட்சை செடி என்று நாம் எப்பொழுதும் அவரை சார்ந்திருக்க வேண்டுமென்றால் அவரின் மீது உள்ள நம்பிக்கை நமக்கு எப்பொழுதும் உறுதியாக இருக்க வேண்டும். நாம் சில காலகட்டங்களிலே நல்ல பதவி உயர்வோ, நல்ல செல்வமோ, நல்ல அதிகாரமோ நமக்கு கிடைத்தால் நம்மை அறியாமல் நான் இதுவரை பெற்ற வெற்றி, இந்த பதவி உயர்வு எல்லாமே என்னுடைய சொந்த முயற்சியால், என்னுடைய கடும் உழைப்பினால் வந்தது என்று நம்மை அறியாமலேயே ஒரு மேட்டிமை நம்மை ஆளத் தொடங்கிவிடும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அப்படியான மேட்டிமை நமக்கு வந்தாலே போதும், நம்மை அறியாமல் நாம் கீழே இறங்க தொடங்கி விடுவோம். கடவுளை எப்பொழுதும் நாம் சார்ந்திருந்தால் மாத்திரமே அவரோடு இணைந்து நாம் ஆசீர்வாதங்களை அடுத்தடுத்து பெற முடியும். நாம் மாத்திரமல்ல, நம்மை சுற்றி இருக்கிற நம்முடைய குடும்பத்தினர், நம்முடைய தொழில் வேலையிலே கூட இருக்கிற மக்கள் அனைவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையையும் இந்த நாளிலே நம்முடைய உள்ளத்திலே பதிப்போம். எப்பொழுதும் நான் ஆண்டவரை சார்ந்திருப்பேன். இயேசு மகாராஜாவை மாத்திரமே என்னுடைய உள்ளம் சார்ந்திருக்கும். நான் எந்த செயல்கள் செய்தாலும், என்ன முயற்சிகள் நான் ஏறெடுத்தாலும் கடவுளை சார்ந்தே அந்த காரியங்களையெல்லாம் நான் ஏறெடுப்பேன். எப்பொழுதும் நான் என்கிற மேட்டிமை எனக்குள் வரவே வராது என்று நம்மை தாழ்த்தி அர்ப்பணிப்போம். கடவுளின் கரம் நம்மோடு கூட இருந்து அவரோடு நம்மை இணைத்து கொண்டு நம்மை எப்பொழுதும் ஆசீர்வாதமான வழியில் நம்மை வழிநடத்துவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே இயேசப்பா, நாங்கள் எப்பொழுதும் எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை மாத்திரமே சார்ந்து நாங்கள் வாழ ஆசீர்வாதங்களை பெற எங்களை தாழ்த்தி உமது திருக்கரங்களில் அர்ப்பணிக்கிறோம். இன்றும் கூட தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதித்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாகவே நம்முடைய உள்ளத்திலே ஒரு பெரிய மாற்றத்தையும் ஒரு அசைவையும் கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் கடவுளை மாத்திரமே சார்ந்திருப்போம். எப்பொழுதும் ஆசீர்வாதமான வழியில் செல்வோம். ஆமேன். God bless you.